நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். குருவார பிரதோஷம் சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்ததான இந்த பிரதோஷ நாளில் ஏழு பிறவிகளிலும் நாம் செய்த பாவங்களும் தோஷங்களும் நம்மை விட்டு விலகணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை அன்று சிவபெருமான் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் நீங்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வியாழக்கிழமை பிரதோஷம் வருவது ரொம்பவே ஒரு சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. அந்த நாளில் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வணங்கி அபிஷேக பொருட்களை நம்ம வாங்கி கொடுப்பதன் மூலம் தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏழேழு பிறவிகளும் செய்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. குரு பகவானுக்கு உகந்த இந்த அற்புதமான வியாழக்கிழமையில பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பு. அப்படி குருவார பிரதோஷம் அப்படிங்கிறது நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. குருவாரம் அப்படின்னு சொல்லப்படும் அன்னைக்கு பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பு. இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானை ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டிக்கிட்டோன்னா, பசுக்களுக்கு அன்றைய தினம் அகத்திக்கீரை நம்ம கொடுத்தோன்னா நம் குறைகள் கவலைகள் அனைத்தையும் தீர்த்து அருளுவார் சிவபெருமான் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் ஏழு ஏழு பிறவிகளும் நம்ம செய்த தோஷங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறதும் உண்மை. ஒவ்வொரு மாதமுமே இரண்டு பிரதோஷம் வரும். அமாவாசைக்கு முன்னதாக மூன்றாம் நாளில் பிரதோஷம் வரும். அதே போல் பௌர்ணமிக்கு மூன்று நாளைக்கு முன்பாக பிரதோஷம் வரும். மாதந்தோறும் வருகிற ரெண்டு பிரதோஷத்தின் போதும் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். முக்கியமாக பார்த்தோன்னா அன்னைக்கு பிரதோஷ நாயகன் அப்படின்னு சொல்லப்படும் சிவ ஆலயத்தில் கொடிமரத்துக்கு பக்கத்தில் இருக்கும் நந்தி தேவர்தான் பிரதோஷ நாயகன் அப்படின்னு சொல்லப்படும். அன்றைய நாளில் நந்தி தேவருக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெறும். அதே போல சிவபெருமானுக்கும் அபிஷேகங்கள் நடைபெறும். பிரதோஷ காலம் அப்படிங்கிறது மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் தான் பூஜைகள் நடைபெறும். அதே போல் பிரதோஷத்தன்னைக்கு சிவ பூஜையில் கலந்து கொண்டு தரிசனம் செய்வது, சிவ நாமம் சொல்லி வழிபடுவது பாவங்களை போக்கி புண்ணியத்தை தந்தருளும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் ஏழேழு பிறவிகளிலும் செய்த தோஷங்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. பிரதோஷ நாளில் விரதம் மேற்கொண்டு சிவ பூஜை செய்பவர்கள் நிச்சயமாக ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதுவும் வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்வாங்க. குருவார வியாழக்கிழமையில் பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்காக வில்வ இலைகளை வாங்கி கொடுப்பது, அன்றைய தினம் வில்வ இலை மறக்காம சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதை கண்குளிர பார்க்கலாம். அந்த அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்ளலாம். சிவ நாமம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இப்படி சொல்லிக்கொண்டே இருந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழேழு பிறவிகளிலும் செய்த தோஷங்கள் எல்லாமே நீங்கிவிடும் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல குருவார பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு நடைபெறும் நந்தி தேவருக்கும் நடைபெறும் பதினாறு வகையான அபிஷேகங்களுக்கு தேவைப்படும் பொருட்கள் குறிப்பாக பால், சந்தனம், தயிர், திரவிய பொடி, பன்னீர், தேன் இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் நம்ம குறைகள் கஷ்டம் அனைத்தையும் நீக்கி வருளுவார் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதுவும் வியாழக்கிழமையில் பிரதோஷம் வருவது கூடுதல் சிறப்பு. குருவாரம் அப்படின்னு சொல்லப்படும் வியாழக்கிழமைகளில் பிரதோஷ நாளில் இறைவனை, ஈசனை, எம்பெருமானை தரிசிக்க குரு அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல் குறைகள் இருந்தால் அது நூறு சதவீதம் நீங்கும், தைரியம் தன்னம்பிக்கை கூடும் அப்படின்னும் சிவ ஆலயங்களில் நடைபெறும் பிரதோஷ பூஜைகளில் நம்ம பங்கெடுத்து துன்பங்கள் நீங்கவும் கஷ்டங்கள் விலகவும் பிரார்த்தனை மேற்கொள்ளலாம். தோஷங்களும் தீரும், திருமண தடைகள் விலகி மாங்கல்ய பலம் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. குருவார பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு தட்சிணாமூர்த்தியையும் வழிபட நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல் அன்றைய தினம் தயிர் சாத தானம் செய்வது அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சிவ வழிபாட்டிற்கு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான அந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வணங்கி சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் இறைவன் நம்மோடு இருந்து ஆசிர்வாதம் புரிவார் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இறைவனுடன் கூடவே அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பிறகு மூலவரான லிங்கத்திற்கும் நடக்கும் தீபாராதனை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க வேண்டும் அப்படின்னும், அப்படி செய்வதன் மூலம் ஏழேழு பிறவிகளிலும் நாம் செய்த தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும் அப்படிங்கிறது முன்னோர்களின் நம்பிக்கை. அதே போல் நவ கிரகங்களில் சுப கிரகம் அப்படின்னு வர்ணிக்கப்படுபவர் தான் இந்த குரு பகவான். அந்த குருவருள் இருந்தால் நமக்கு திருவருள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னும் ஜோதிடத்தில் ஒரு பழமொழியும் இருக்குது. அந்த குரு பகவானுக்கு பிரதோஷ தினத்தன்று முடிந்தவரை மலர் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு. ஏழு ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி பிரம்மஹத்தி தோஷம் விலகும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருந்துக்கிட்டு வருது. அந்த ஒரு விஷயத்தை செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். குருவார பிரதோஷ நாளில் குடும்பத்தோடு இருக்கும் சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்தோன்னா சிவனின் அருளோடு குரு பகவானின் அருளையும் பெற முடியும் அப்படின்னும், அதோடு குருவிற்குரிய தெய்வமான முருகப்பெருமானையும் இந்த நாளில் வழிபாடு செய்வது கூடுதல் சிறப்பு. பகல் முழுவதும் விரதமிருந்து இரவில் சிவ தரிசனம் கண்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னும், இந்த ஒரு விரதம் நம் தோஷங்கள் அனைத்தும் நீக்க வல்ல விரதம் அப்படின்னும், நம் குறைகள் அனைத்தும் தீர்த்து அருளுவார் எம்பெருமான் சிவபெருமான். இந்த நாளை தவற விடாமல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த நாளை தவற விடாமல் அர்ச்சனைக்கு தேவையான வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.